தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு எதிராக பொங்கி எழுந்த கூட்டணி கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பல கட்சிகள் உள்ளன. ஆனால் எந்த கட்சியும் திமுக செய்த தவறுகளை சுட்டிக்காட்டவில்லை, சுட்டிக்காட்ட மறுக்கின்றன, தயங்குகின்றன. சுட்டிக்காட்டினால், எதிர்த்தால் கூட்டணிக்குள் பிரச்சனை ஏற்படும், சட்டசபை தேர்தலில் தொகுதி உடன்பாட்டில் சிக்கல் ஏற்படும் என்று கருதுகின்றன. ஆனால் திமுகவின் தவறுகளை ஒரு பிரபல கட்சி, திமுகவின் கூட்டணி கட்சியே பொங்கி எழுந்து கொந்தளித்து எழுந்து சுட்டிக்காட்டியுள்ளது. ஆம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநாடு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தமிழகத்தில் நடைபெற்றது. அதன் ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் கராத் கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் பேசும் பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில குழு தலைவர் பாலகிருஷ்ணன் திமுக அரசுக்கு எதிராக கொந்தளித்து பேசினார். தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நிலை இருப்பதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எமர்ஜென்சி என்று சொன்னால் நம் அனைவருக்கும் தெரியும். எதிர்க்கட்சிகளின் குரல் வலை நெரிக்கப்படும், பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்படும், சுதந்திரமாக கருத்துக்கள் தெரிவிக்க முடியாது. இதுதான் எமர்ஜென்சி. போராட்டம் நடத்த முடியாது, ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது, பொதுக்கூட்டம் நடத்த முடியாது. அதுபோன்று தமிழகத்தில் அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி நிலை இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பொதுமக்கள் போராட்டம் நடத்த திமுக அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்று குற்றம் சாட்டியுள்ளார். சமீப காலமாக திமுக ஆட்சி பாலியல் கொடுமைகள் நடைபெற்று வருகின்றன. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரத்துக்கு எதிராக தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் வெடித்துள்ளன. ஆனால் போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்காமல் திமுக அரசு கைது செய்து அவர்களை காவலில் வைத்து வருகிறது. இதனை எதிர்த்து பேசிய சோ பாலகிருஷ்ணன், தமிழகத்தில் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி நிலை இருக்கிறது என்று அவர் அறிவித்துள்ளார். திமுகவுக்கு எதிராக திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பொங்கி எழுந்து குரல் கொடுத்திருப்பது தமிழக அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசியல் மாற்றம் வருமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.